வணக்கம் தோழர்களே. இந்த குட்டி ஸ்டோரியில குட்டி ஸ்டோரி பிரச்சனையை பத்தி பேச போறோம். இது என்ன தோழர் அப்படின்னு தானே பாக்குறீங்க. குட்டி ஸ்டோரி சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான குரூப் இருக்கு. அந்த குட்டி ஸ்டோரிலேயே போட்டி ஆகி போச்சு. நேத்து விஜய் ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிவிட்டாப்ல. அத போன முறை எங்கேயோ நம்ம அண்ணன் சீமான் அதே குட்டி ஸ்டோரியை சொல்லியிருக்காப்ல. இப்ப குட்டி ஸ்டோரி ஃபைட் ஆகி போச்சு. அந்த ஸ்டோரி நான் சொன்னது, அந்த ஸ்டோரி எங்க அண்ணன் தான் சொன்னது, நீ அதை பார்த்து காப்ஸா அடிச்சுட்ட, காப்பி அடிச்சுட்ட அப்படின்னு விஜய் குரூப்பை பார்த்து கேட்டுட்டு இருக்கு சீமான் குரூப்பு. அப்புறம் விஜய் மாநாட்டுல சீமான் ஒழிகன்னு கோஷம் போட்டிருக்காங்க. இது ரொம்ப பெரிய கூத்தா இருக்கு. அது ஒழிக்கிறதுக்கு நீ எதுக்கு, அவரே போதுமே. சீமானை ஒழிக்கிறதுக்கு சீமான் போதும், கட்சியை காலி பண்றதுக்கு அந்த ஆள் ஒரு ஆளு போதும், நீ எனக்கு தனியா நின்று கத்திக்கிட்டு இருக்கேன்னு தான் கேள்வி. குட்டி கதை என்னன்னு கேக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு எக்கச்சக்கமா பத்து பிள்ளைங்க, பத்து பிள்ளைங்களுக்கு மேல இருந்திருக்கு. அவர் இதுல யார் திறமையானவன், யார் உண்மையானவன், அவனை தான் நம்ம தளபதியா வச்சுக்கணும், அடுத்த வாரிசா வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஓகே அப்படின்னா அவர் ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு அந்த பிள்ளைங்களுக்கு. எல்லார் கையிலையும் கொஞ்சம் ஒரு ஒரு பிடி விதை நெல்லை கொடுக்குறாரு. இதை வளர்த்து எடுத்துட்டு வாங்கன்னு அனுப்புறாரு. போறவங்க வளர்த்து எடுத்துட்டு வர்றாங்க, ஆள் உயரத்துக்கு வளர்த்து வளர்த்துட்டு வர்றாங்க. அவ அவனால எவ்வளவு வளர்க்க முடியுமோ வளர்த்துட்டு வர்றானுங்க. ஒருத்தன் மட்டும் வெறுந்தொட்டியை தூக்கிட்டு வந்து நிக்கிறான். என்ன ஏன்னு கேக்குறாரு. ஏன் நான் இங்க நீங்க கொடுத்த விதை முளைக்கவே இல்லை மகாராஜா அப்படின்றாரு. உடனே மகாராஜா தன்னுடைய அந்த மகனை, பத்தாவது மகனை கட்டி பிடிச்சுக்கிறாரு. ஏன்னு கேட்டா, நான் கொடுத்த எல்லா விதையும் அவிக்கப்பட்ட விதை, அவிக்கப்பட்ட விதைகள் முளைக்காது, நீ தான் உண்மையை பேசியிருக்க, இவன் புறம் பொய்ய சொல்லியிருக்கான், நீ தான் என் வாரிசுன்னாராம். இந்த கதை இந்த ரெண்டு பீஸும் கண்டுபிடிச்ச கதை இல்ல. இந்த கதை பட்டிமன்றத்துல மேடையில பேசுற கதை. பட்டிமன்றத்துல மேடையில பேசுற பல கதைகளை விஜய் பேசியிருக்காரு. அதைத்தான் சீமானும் பேசியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சதோ ரெண்டு பேரும் எழுதின கதையோ கிடையாது. அதுல என்ன சண்டை? நல்ல கதையை யார் வேணாலும் சொல்லிட்டு போங்க. இதுல உட்காந்து எங்க அண்ணன் தான் கண்டுபிடிச்சாரு, எங்களை எங்க அண்ணன் தான் கண்டுபிடிச்சாரு, எதுக்கு? யாருக்கு பிடிக்குதோ அந்த இடத்துல பேசிட்டு போங்க. கதைகள் யார் எழுதுனாங்கன்னே தெரியாது. இது பட்டிமன்றத்துல உலா வந்த கதை, நானே பல முறை கேட்டிருக்கேன். இந்த கதையை தூக்கிட்டு வந்து ஒரு ஃபைட்டை வர போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த கதையை சொல்லணுன்ற அவசியம் இல்லைங்க. இது இத்து போன ஃபைட்டு. அண்ணன் தம்பிகளுக்கு இடையில ஆயிரம் சண்டை இருக்கும், நம்ம ஏன் குறுக்க போகணும்? அதாங்க சீமானுக்கு விஜய்க்குங்க. அவர் தான் நெஞ்ச பொளந்து காமிச்சாரு என் தம்பின்னு சீமானாரு. சரி, அது இருக்கட்டும். நான் முக்கியமா பேச வந்தது எது அப்படின்னா, கமலஹாசன் வச்சு வெளுத்து விட்டுருக்காருங்க விஜய. சிம்பிள் பதில்ல அசிங்கப்படுத்தி விட்டு போயிருக்காரு. விஜய் எப்ப பார்த்தாலும் சொல்றாரு, நான் உச்ச நட்சத்திரமாக இருந்தேன், உச்ச நட்சத்திரத்துல இருந்து நான் நேரடியாக வந்தேன், நான் உச்ச நட்சத்திரத்துல. நாங்க யாருமே உங்களை வர சொல்லலை மிஸ்டர் விஜய். நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? நாங்க நல்லா வளர்ந்துருக்கோம், நல்லா படிச்சிருக்கோம். இந்தியா முழுதும் போன வருஷம் ஆறாயிரத்தி சில்லற பேர் பிஹெச்டி போட்டிருக்காங்க. அதுல மூவாயிரத்தி எண்ணூறு பேர் தமிழ்நாட்டு பெண்கள். நீங்க என்ன சொல்றீங்க?
படிச்சுட்டோம், வேலை வாய்ப்பு எங்களுக்கு இருக்கு, ஃபேக்டரிக்கு போறோம், எங்களுக்கு கிடைக்கிற வேலையை பாக்குறோம், ஏதோ ஒண்ணு நாங்க பண்றோம், ஏதோ ஒண்ணு பண்ணி எங்க சுயமரியாதையோட எங்க காலில் நிக்கிறோம். நீங்க என்ன நான் விட்டுட்டு வந்துட்டேன், நான் விட்டுட்டு வந்துட்டேன், நான் விட்டுட்டு வந்துட்டேன், உங்களை யார் விட்டுட்டு வர சொன்னது? பொழப்ப பார்த்துட்டு போக வேண்டியதானே. இங்கதான் தெருவுக்கு நாலு கட்சி இருக்குல்ல, அதுங்க கத்திட்டு போகுதுங்க. நீங்க என்ன மீட்பரா? இதுல என்ன கோபம்னாங்க, நேற்று பேசின பேச்சுல மதுரை தெற்கு, கிழக்கு, வடக்கு, மேற்கு, மேலூர் எல்லா தொகுதியிலும் நிக்க போவது விஜய். அங்க நிக்கிற வேட்பாளர்ல அவர் விஜய் தான் நிக்கிறாருன்னு நீங்க நினைச்சு ஓட்டு போடணும். எம்பூட்டு தண்டி திமிரு. ஆ, ஒரு தனி மனிதன் மீட்பராக முடியாதுங்க. எந்த ஒரு தனி மனிதனும் ஒரு மாநிலத்தை மீட்டெடுக்கிற ஹீரோவாலாம் வர முடியாது. வீட்டுக்கு ரெண்டு பேரும் ஹீரோவா இருப்பாங்க தமிழ்நாட்டுல. வீட்டுக்கு நாலு பேர் கேள்வி கேட்கிறவனா இருப்பான். அவனுக்கு பிரச்சனைனா மொத்தமா தெருவுல வந்து நிப்பான். இது என்ன மீட்பர் மாதிரி பேசுறீங்க? நான் தான் இந்த இந்த தமிழ்நாட்டை மீட்க வந்த மீட்பர் அப்படின்ற மாதிரி உருட்டி விடுறீங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு மிஸ்டர். இது ஜனநாயக விரோதமான பேச்சு. முதல்ல அதை ஞாபகம் வைங்க. எல்லா இடத்துலயும் நீங்களே நிக்கிறீங்கன்னா என்ன உங்களை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன அந்த நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு செஞ்சீங்க? என்ன உங்களுடைய ரோல் தமிழ்நாட்டுல? ஐம்பது வயசு வரையும் நடிச்சீங்க, ஐம்பத்தோராவது வயசுல அரசியல் பண்ணிட்டீங்க. இதுல என்ன நீங்க பெருசா அறுத்தல்னீங்க? பத்தொன்பது வயசுல அரசியல் பண்ணி இன்னைக்கும் வாடகை வீட்டுல உட்கார்ந்துகிட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு சங்கிகளுக்கு எதிரியா எதிரா நின்னுகிட்டு அவமானப்பட்டாலும் நின்னு அரசியல் பண்றது நாங்க, சரிங்களா? பணங்காசை தூக்கி எறிஞ்சிட்டு புஸ்தகத்தை அடுக்கி வச்சு படி படின்னு படிச்சுட்டு உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கோம். ம் கோடி கணக்குல சம்பாரிச்சுட்டு கும்பாலமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஏதோ அறுத்து தள்ளிட்டு வந்த மாதிரி ஒரு எதுக்கு இதெல்லாம்? அதெல்லாம் தப்புங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நீங்க தான் நிக்கிறீங்க, நாங்க ஏன் கற்பனை பண்ணணும்? ஏற்கனவே ஜூஸ் கடைக்காரங்கிட்ட ஐயாயிரம் ரூபாய் ஆட்டை போட்டவங்க உங்க பிள்ளைங்க சேரை தூக்கி தலையில வச்சுட்டு ஓடுறாங்க. இவனுங்களெல்லாம் நம்பி நான் ஆட்டை கொடுத்து நான் உட்காந்து வேடிக்கை பார்ப்போமா? முதல்ல அரசியலை கத்துக்கங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம். இதுல அந்த அண்ணன் சொன்னார் இல்லையா, நான்லாம் உச்ச நட்சத்திரமா இருக்கும் போதே நான் அரசியலுக்கு வந்துட்டேன், நான் ஒன்றும் ரிட்டையர்ட் ஆகி என்னுடைய வாய்ப்பு போன பிறகு நான் அரசியலுக்கு வரல. உடனே போய் கமலஹாசன் கேட்கிறாங்க, என்னங்க அவர் இப்படி சொல்லிட்டாரு, ஒருவேளை உங்களை தான் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு. என் பேரை சொன்னாரா அப்படின்னு கமல் கேட்டார். இல்ல. ஏங்க முகவரியே இல்லாத கடிதத்துக்கு எதுக்குங்க பதில் எழுதணும்? சரியா நடிங்க. முகவரி இல்லாத லெட்டர் அவன் மொட்டை கடிதாசி போட்டிருக்கேன், அதுதான் புரியுற பாஷையில சொல்றேன். மொட்டை கடிதாசிக்கு யாராவது பதில் எழுதுவாங்களா? அதான் கமல் கேட்டது. அதான் அவர் பாஷையில டிசெண்டா கேட்டாருன்னு வச்சுக்க, நான் புரியுற மாதிரி எளிமையா சொல்றேன். மொட்டை கடிதாசிக்கு யாரு பதில் எழுதுவா? அவர் பேசுனது மொட்டை கடிதாசி அப்படின்னு நொட்டாங்கையில அடிச்சு விட்டாருங்க கமலு. கமல் அடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம எடப்பாடியாரு அவர் பங்குக்கு வச்சு அடிச்சிருக்காரு. இவர் சும்மா இருக்க மாட்டாப்ல. எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் யாரும் முதலமைச்சரா வரணும்னு கனவு கூட காண மாட்டாங்க.
இருந்துச்சு. காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் ஏற்கனவே இருபத்தி இருபது வருஷத்துக்கு மேல திமுக இருந்தாரு. திமுகவுல இருந்து அவரோட பல தலைவர்கள் வந்தாங்க. திமுகவில் இருந்த காலத்துல அவர் பேரறிஞர் அண்ணாவோடு பயணித்தவர், ஐயா பெரியாரோடு பயணித்தவர், அவர் எக்கச்சக்கமான தலைவர்களோடு க அரசியலை கத்துக்கிட்டவர். அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வெளியே வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு ஜெயிச்சார். ரெண்டாவது கொள்கையை சினிமா பாடல்கள்ல பேசி நடிச்சவர். ஆனா நீங்க நான் ரெடி தான் வரவா, ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்கன்னா எம்ஜிஆர் கிட்ட நீங்க கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு இடத்துல கூட தப்பானவனா நடிக்கவே மாட்டார். சிகரெட் குடிக்க மாட்டாரு, குடிக்கிற மாதிரி நடிக்க மாட்டாரு, செத்து போற மாதிரி கூட நடிக்க மாட்டாருங்க. அவர் ரொம்ப கரெக்டா இருப்பாருங்க அந்த படத்துல. தப்பான ஆளா என் தப்பான கேரக்டர் டபுள் ரோல் பண்றாருன்னு வச்சுக்கோங்க, அந்த தப்பான கேரக்டர் திருந்துற மாதிரியான ரோல் தான் இருக்கும் அதுல. அல்லது ஒரு ரோல் அப்பாவியா இருக்கும், ஆனா கெட்டவனா இருக்க மாட்டான். ரொம்ப ரேர் தான் கெட்டவனா நடிக்க. ஒரே ஒரு படத்துல தான் நான் பார்த்திருக்கேன். அப்ப எம்ஜிஆர் தன்னுடைய கதைகள்ல, தன் சொல்ல வந்த விஷயங்கள்ல, என் படங்கள்ல கூட நான் ஒரு சமூகத்துக்கு கேடான ஒண்ணு வைக்க மாட்டேன். நீங்க அப்படியா? நாங்க ஒரு வாத்தியாரு மாஸ்டர் படத்துல முப்பத்தி நாலு மணி நேரம் குடிக்கிறாருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இல்ல, முப்பத்தி நாலு மணி நேரம் குடிக்கிறாரு. என்னங்க ஜி நீங்க எம்ஜிஆரோட போட்டி போடுறீங்க? அண்ணா ஆ அண்ணாலாம் நின்ன இடம் நெருப்பு பிடிக்குங்க. பேரறிஞர் அண்ணான்னு தமிழ்நாட்டுல ஒருத்தருக்கு பேர் இருக்குன்னா அவருக்கு தான் இருக்கு. அண்ணாவை மேடையில ஏத்தி முன்னாடி உட்கார்ந்து பெரியாருக்கு பாப்பாரு, அவ்வளவு பெரிய பேச்சு இருக்கும். அதுல என்ன அடிக்க வந்தாருன்னா, எம்ஜிஆர் காலத்துல முதலமைச்சரா யோசிச்சு பாக்குறது கூட எல்லாரும் பயப்படுவாங்க, இன்னைக்கு அந்த கட்சி நிலைமைய பாத்தீங்களா அப்படின்னு லேசா செல்லமா இபிஎஸ் அடிச்சாரு. இபிஎஸ் அதுக்கே காண்டாயிட்டாரு போல இருக்கு. அவர் வந்து சொல்றாரு, முதல்ல அரசியல தெரிஞ்சுட்டு பேசியா, அறியாமையில முதல்ல நீங்க பேசாதீங்க. அறியாமையில் ச்சே, கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு சொல்ற எடப்பாடிக்கே கோவம் வந்து அறியாமையில் பேசுறாருன்னு சொன்னாருன்னா நம்ம ஆளு அண்ணன் விஜய் எப்படி பேசிப்பாருன்னு பாருங்க. நீங்க அறியாமையில் பேசுறீங்க, கட்சி யார்கிட்ட இருக்கு தெரியுமா அப்படின்னு பேசிட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சதே சாதனையா நினைச்சுக்கிட்டு உருட்டிக்கிட்டு கிடக்குறீங்க. ஒரு கட்சியை ஆரம்பிச்சதே சாதனையா நீங்க நினைச்சுக்கிட்டு தெருவுல பேசிக்கிட்டு தர்றீங்க. அதுவும் சொல்றாரு டைலாக் பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன சிரிப்புனா, அவரே பாவம் இபிஎஸ்க்குலாம் எதுவுமே தெரியாது, அவரே உங்களை போட்டு நொ நொறுக்கணும்னு நினைக்கிறாருன்னா அந்த அளவுக்கு ஆயிப்போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப சிம்பிளுங்க. அதே மாதிரி சாதி ஆணவ படுகொலைகள் குறித்து பேசல, அதே மாதிரி சாதி இழிவுபடுத்தப்படுகிற துன்புறுத்தல்களை பற்றி பேசல, அதே போல சமூக நீதிக்கான வழிகாட்டுதல் பத்தி பேசல, துப்புரவு பணியாளர்கள் குறித்து பேசல, ஓட்சோரி இந்தியாவுல பல லட்சம் பல கோடி ஓட்டு திருடப்பட்டிருக்கு அதை பத்தி பேசல. அப்ப இவர் எதை பத்தி தாங்க பேசுவாரு? டயலாக் அடிச்சுட்டு வழக்கம் போல போயிருக்காரு. கமலஹாசனையும் எடப்பாடி கிட்டே அடி வாங்கியிருக்காரு. குட்டி ஸ்டோரி, ரொம்ப பேட் ஸ்டோரிங்க.